நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி ஏழு. தன் மாமனாரின் அறை நோக்கி சென்றாள். சாத்தப்பட்டிருந்த கதவை லேசாக தட்டிவிட்டு இவள் நிற்க, உள்ளே வரலாம் என்ற குரல் வரவும் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். தனது கை கால்களை அசைத்தபடி உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தார் சித்தார்த்தன். இரத்த ஓட்டத்திற்காக மருத்துவர் பரிந்துரைப்படி. வாமா என்றார் மென்னகையோடு. சாப்பிட்டீங்களா மாமா என்றாள். ஒரு நொடி அவளை அதிசயித்து பார்த்தவர், ரொம்ப நாளாச்சுமா இப்படி அக்கறையா வீட்டு ஆளுங்க வந்து கேட்டு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், மாத்திரை மருந்துக்காக சாப்பிட்டு தானே ஆகணும், அதனால சாப்பிட்டேன், மாத்திரையும் போட்டுட்டேன் என்றார் சலிப்போடு. அவர் குரலில் தான் எத்தனை சோர்வும் வலியும். இவளால் அடுத்து எதுவும் பேச முடியவில்லை. வசதி வாய்ப்புகள் இருந்தும் கூப்பிட்ட குரலுக்கு வேலையாட்கள் இருந்தும் என்ன பயன்? இவர் முகத்தில் இழையோடும் சோகமும் வார்த்தையில் வெளிவரும் வேதனையும் என்று நினைத்தவள், மனசு நல்லா இருந்தா மாத்திரை வந்து தேவையில்லை மாமா, நீங்க நிம்மதியா இருந்தாலே பாதி வியாதி பறந்து போயிடும் அவள் உண்மையான அக்கறையோடு கூற, எங்கனம்மா நிம்மதி, என் பையனை பார்த்து பார்த்து பாதி நிம்மதி போச்சு. இப்படி சரியில்லாத பையனை ஏன் சுயநலத்துக்காக உனக்கு கட்டி வச்சு சாபம் வந்து சேர்ந்துடுச்சோன்னு நினைக்கிறப்ப சொச்ச நிம்மதியும் போயிட்டு இருக்குமா என்று அவர் தலை குனிய பதறியபடி உடனே தடுத்தாள். ஐயோ மாமா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் தவம் செய்யாமலே கிடைச்ச வரமாமா அவங்க. அவங்களுக்கு பொண்டாட்டின்னு சொல்ற தகுதி எனக்கு தான் இல்லை. இனிமே இப்படி பேசாதீங்க மாமா என்று அவள் வருத்தத்தை தவிர்க்கும்படி கூற அவள் முகத்தில் தெரிந்த உண்மைத்தன்மை அவரை நிம்மதி கொள்ள வைத்தது. சர்வா சாப்பிட்டானாமா? சாப்பிட்டாங்க மாமா. நீ சாப்பிட்டியாமா? சாப்பிடதான் மாமா போறேன். போமா போமா, போய் சாப்பிடு, பிறகு பேசிக்கலாம் என்று கூற புன்னகையோடு தலையாட்டியபடி அங்கிருந்து அகன்றாள். கீழே வந்தவள் அங்கு ஹால் சோபாவில் அமர்ந்திருந்த லாவண்யாவும் ஈஷாவும் இவளை ஒரு மார்க்கமாக பார்த்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொள்ள இவள் சமையலறை நோக்கி சென்றாள். அங்கு கீதாமாவும் வசந்தும் ஏதோ பேசியபடி இருந்தனர். இவளை பார்த்ததும், இதோ எடுத்து வைக்கிறேம்மா, சாப்பிடுங்க என்று பாத்திரங்களை மேஜைக்கு எடுத்து செல்ல தயாராக, மற்றவங்களெல்லாம் சாப்பிட்டாங்களா என்றாள் இவள். எல்லாரும் சாப்பிட்டாங்கம்மா, நீங்க சாப்பிட்டாச்சுன்னா நாங்களும் சாப்பிடுவோம் என்று கூறியபடி சென்றவரை தடுத்தாள். எனக்கு மேஜையில எல்லாம் வேணாம், நானும் இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன் என்றவளை தாயும் மகனும் வினோதமாக பார்த்தன. உடனே புன்னகைத்தவள், நீங்க இப்படி வியந்து பார்க்குற அளவு பெரிய விஷயம் இங்கே எதுவும் இல்லை. நேத்து வர நானும் உங்களை மாதிரி இவங்க கிட்ட சம்பளம் வாங்குற தொழிலாளி தான். பெரிய மாற்றம் எல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு இந்த டேபிள் எல்லாம் பழக்கம் இல்லை, இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன் என்றவளை மறுப்பான தலையசைப்புடன் பார்த்தார் கீதாமா. நேத்து வர நீங்க சொன்ன மாதிரி இருந்திருக்கலாமா, இப்ப நீங்க எங்க தம்பியோட மனைவி, அந்த மரியாதையை நாங்க கொடுக்கத்தான் செய்வோம். இங்க சாப்பிட வேணா தாயி, நல்லா இருக்காது.
இங்கே சாப்பிட வேணாம் தாயி, நல்லா இருக்காது என்று அவர் முடுக்க, அப்படியா என்றபடி சுற்றும் முற்றும் பார்த்தவளோ அந்த அடுப்பு மேடையில் ஏறி அமர்ந்து கொண்டாள். உங்க கூட உட்காந்து சாப்பிட்டா தானே தப்பு, நான் இப்படி மகாராணி மாதிரி இங்கே உட்காந்து சாப்பிட்றேன், நீங்க வேணா உங்க இடத்துல உட்காந்துக்குங்க. ஆனா ஒண்ணு, நீங்களும் சேர்ந்து சாப்பிட்டா தான் நானும் சாப்பிடுவேன். இல்லை எனக்கு சாப்பாடே வேணாம், நான் போறேன் என்று இறங்கியவளை வேண்டாம் என்று தடுத்தவ சேர்ந்து சாப்பிடுவதாய் சம்மதித்த. தோசை சூடா போட்டு தரேம்மா, நீங்க வந்த பிறகு கேட்டுட்டு சுடலாண்டு இருந்தேன் என்று சொன்னவரை அதெல்லாம் வேணாம் என்றவள் ஏற்கனவே ஹாட்பாட்டில் இருந்த இரண்டு இட்லியும் ஒரு தோசையும் எடுத்துக்கொண்டு சட்னி சாம்பாரையும் அதன் மேலேயே ஊற்றிக்கொண்டு அமர்ந்து கொண்டாள். எனக்கு இது போதும், நீங்க சாப்பிடுங்க என்றபடி அவளை ஆச்சரியமாக பார்த்துவிட்டு தாயும் மகளும் சாப்பிட அமர்ந்தனர். அவர்களுக்கு என்ன தெரியும், இதுவரை இது கூட அவளுக்கு கிடைத்ததில்லை என்று. மிச்சம் மீதியும் காய்ந்து போனதும் தான் அவளுக்கு கிடைக்கும். அதுவும் ஊற்றிக்கொள்ள எப்பவுமே மிஞ்சியதில் ஏனைய தண்ணீர் ஊற்றி குழம்பு என்ற பெயரில் மஞ்சள் தண்ணீரே கிடைக்கும். அப்பா காலையில் அறக்க பறக்க உண்டுவிட்டு மதியமும் எடுத்துக்கொண்டு சென்று விடுவதால் வீட்டில் நடக்கும் கூத்து தெரிவதில்லை. இரவு உழைத்து களைத்து வருபவர் உண்டுவிட்டு வாசலில் காத்தோட்டமாக நிம்மதியாக அமர்ந்து விடுவதால் வீட்டு அரசியல் அவருக்கு தெரியாமலே போனது. அப்பா வீட்டில் இருப்பதே சிறிது நேரம்தான், மீதி நேரம் முழுக்க சித்தியோடுதான். அப்படி இருக்கும்போது சித்தியை மாட்டிவிட்டு வெறும் ஏச்சு பேச்சோடு சென்று கொண்டிருக்கும் வாழ்க்கை அடி உதை என்று மாறிவிடப் போகிறது என்று பயந்து இவள் எதை பற்றும் வாய்த்திருப்பதில்லை. எதை உண்டாலும் வயிறு அமைதியாகி விடுகிறதே, பிறகு ஏன் வாதாட வேண்டும் என்று அமைதியாகி விடுவாள். வேலைக்கு சேர்ந்த பிறகுதான் அப்பாவோடு எடுத்துக்கொண்டு செல்லுவதால் சரியான நேரத்திற்கு சுவையான உணவும் கிடைத்தது. தன் போக்கிற்கு சிந்தித்தவளை கீதாமாவின் குரல் இவ்வுலகுக்கு மீட்டது. வேறு என்னமாவது வேண்டுமாமா? இல்ல, இது போதும், ஒண்ணு வேணாம். அவள் கூற அவளை பார்த்தவர் வருத்தத்தோடு ஆரம்பித்தார். பெரியம்மா இருக்கிறவரை இந்த வீடு சிரிப்பும் சந்தோஷமுமா இருந்துச்சு. அவங்க போனதுக்கு பிறகு வீடே தழகீழா மாறிட்டு சாப்பாடு எல்லாம் ஒன்னா உட்காந்து தான் பேசிட்டு சிரிச்சிட்டு சாப்பிடுவாங்க. இப்ப பாருங்க, தம்பிக்கும் ஐயாவுக்கும் அவங்கவுங்க ரூமுக்கு சாப்பாடு போயிடுது. சேதுபதி ஐயாவும் லாவண்யா அம்மாவுக்கும் டேபிளில் எடுத்து வச்சுட்டா தேவைப்படும் போது வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. ஈஷாமா நினைச்சா சாப்பிடும், இல்லை வெளியில சாப்பிட்டுக்கும் என்று வருத்தத்தோடு கூறி முடிக்க இவளால் தலையை மட்டுமே அசைக்க முடிந்தது. வேறு என்ன செய்ய முடியும்? சாப்பிட்டு அனைவரும் முடித்திருக்க, மா நான் கிளம்புறேன் என்று வசந்த் வெளியேற, அவனும் அவர்களுடைய அலுவலகத்தில் தான் வேலை செய்கிறான் என்பது இவளுக்கு தெரியும். சர்வஜித் இருக்கும் வரை அவரை விட்டு அகலாமல் பின்னோடு இருப்பார். அவருடைய பிஏ டிரைவர் ஆளினால் இவர்தான். இன்று அவர் சுயத்தில் இல்லை என்பதால் அவருக்கு தேவையானதையும் பெரியய்யாவிற்கு தேவையானதையும் அருகிலேயே இருந்து கவனித்து கொண்டு சற்று நேரம் அலுவலகத்திற்கும் சென்று பார்த்துவிட்டு இவர் வருவார். பாத்திரங்களை கீதா சிங்கில் போட்டு கொண்டிருக்க, நான் என்ன பண்ண சொல்லுங்க செய்யறேன் என்றவளை, அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, பாத்திரம் கழுவ காய்கறி வெட்டவெல்லாம் ஒரு பொண்ணு இப்ப வந்து உதவிக்கு வந்துடும். எனக்கு சமைக்கிறது மட்டும்தான் வேலை, நீங்க போங்கம்மா என்று கூற சரி என்று வெளிவந்தவளுக்கு சிரிப்பு. இப்படிலாம் கூட தனக்கு ஒரு நாள் வரும் என்று அவள் நினைத்து கூட பார்த்தது இல்லை. அடுத்தது என்ன செய்வது என்று தெரியாமல் சும்மா இருப்பது, அடுத்தடுத்து என்ன என்று ஓடிக்கொண்டே இருந்தவளுக்கு மிகவும் கடினமாகவே இருந்தது. இதெல்லாம் சரி வராது என்று தோன்ற அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் தன் அறை நோக்கி சென்றாள். அங்கு அவளுக்கு அடுத்த சோதனை. பேப்பரை கசக்கி கிழித்து கிறுக்கி எரிந்து கொண்டு இருந்தான். அவனை சுற்றி குப்பைகள். புன்னகையோடு அவன் அருகே சென்றவள், என்ன பண்றீங்க? நான் ஃபைல் பார்க்குறேன். அதில் இருந்தது வெள்ளை தாள்களோ அதில் பழைய தாள்களோ எதுவோ இருந்தது. அதில் கிறுக்கி கொண்டு இருந்தார். இவ நமக்கு வேலை இருக்கு என்று நினைத்தவாறு தாள்களை பொறுக்கி குப்பை கூடையில் போட கிழித்து கொண்டிருந்தவன் அதை பார்த்தபடி இருந்து பின் என்ன பண்ற என்றான் முகசுளிப்போடு. இதெல்லாம் டஸ்ட்பின்ல போட்டா சுத்தமா இருக்கும்ல, அதுதான் போடுறேன். ஏன் நீ போடுற? எனக்கு இங்க வேலை இல்லை, அதுதான் இந்த வேலையை பார்க்குறேன். அப்ப நீ என்னோட புது மெய்டா? அவனை ஆழ பார்த்தவள் இல்லை என்று மறுப்பாய் தலையசைவிடு. நான் உங்களோட ஒய்ஃப் என்றாள் அழுத்தமாக. நீதான் என் ஒய்ஃபா என்றான் ஆச்சரியமாக. ஆம் என்றாள் இவள். அப்படின்னா இவ்வளோ நாள் எங்க இருந்த என்றான் கேள்வியாக. உடனே அவள் முகம் புன்னகைக்கு மாறியது. என் வீட்டில். இப்போ மட்டும் ஏன் வந்த? ஏன்னா முன்ன நமக்கு திருமணம் ஆகலை, நேற்று தானே நமக்கு திருமணம் ஆனது, அதனால தான் இனிமே இங்கே தான் இருப்பேன் என்றவளை நிமிர்ந்து ஒரு பார்வை பார்த்தவன் எதுவும் கேட்கவில்லை. வேற என்ன உங்களுக்கு பிடிக்கும் என்றாள் இவள். எனக்கு எதுவும் பிடிக்காது என்றான் உடனடியாக. அவனது சைகையில் சிரிப்பு வர அவனை பார்த்துவிட்டு எதிரில் இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டூலில் அமர்ந்து அவனையே பார்க்க துவங்கி இருந்தாள். அவனுடைய ஆளுமையான செயல்கள் எல்லாம் எத்தனை முறை பார்த்து வியந்து இருக்கிறாள் இவளும் சக தோழிகளும். ஆனால் இன்று அடம் பிடிக்கும் வளர்ந்த குழந்தையாய் இவன் இருப்பது மனதை ரணமாக்கியது. மேலும் ஒரு வாரம் சென்றிருக்க இந்த வீட்டில் நடைமுறைகளும் இங்கு பழக்க வழக்கங்களும் அவளுக்கு பழகி போனது. சேதுபதி லாவண்யாவின் அலட்சியமான பார்வைகளும் பேச்சுகளும், ஈஷாவின் திமிர் பேச்சும், கீதா வசந்தின் பரிவான பேச்சுகளும், அடிக்கடி வந்து போகும் ஜெகன் மற்றும் என்ன நினைக்கிறாய் என்பது இதுவரை புரியாமல் போய்கொண்டிருக்கிறது. இவர்கள் ஒரு புறம் இருக்க இந்த வீட்டின் உரிமையாளர்களான கணவரும் மாமனாரின் நிலைதான் மிகவும் பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.